சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் பந்தல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே. சில நேரங்களில் சில பேர் தன்னுடைய சொந்த பந்தத்துக்கு சாபம் விடுவாங்க. அதாவது தன்னுடைய கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், தன்னை பெற்றவங்களா இருக்கட்டும், தன் கூட பழகுனவங்களா இருக்கட்டும், அவங்க தன்னை வெறுப்பேற்றிட்டாங்க, நம்ம மேலே கோபப்படுத்திட்டாங்கன்னா அவங்களுக்கு சில பேர் வாய் தவறி சாபம் விட்டுருவாங்க. நீ நல்லா இருக்க மாட்ட, நான் இப்போ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறனோ அதே அளவுக்கு நீயும் கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாபம் விட்டுருவாங்க. தெரிஞ்சோ தெரியாமலேயோ நாம் சாபம் விட்ட நபர் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் அவதிக்கு உள்ளானா, நாம் சாபம் விட்டதால தான் அவங்களுக்கு அப்படி ஆச்சு, நாம் அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் மனசு வருந்திருப்பாங்க. ஏன்னா பாதிக்கப்படுறது தன்னுடைய சொந்த ரத்தமாச்சே, நாம கோபத்தில் சாபம் விட்டுட்டோம், ஆனால் அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்போ கஷ்டப்பட்டாலும் நம்ம சாபம் விட்டதால தான் அவங்களுக்கு இப்படி ஒரு துயரமான சம்பவம் வந்து சேர்ந்துருக்குன்னு சொல்லி அவங்க மனசளவில் ரொம்ப நொந்து போயிடுவாங்க. நான் அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் புலம்பி கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாக சாபம் விடுதல் அப்படிங்கிறது ஒரு கொடுமையான விஷயம். எவ்வளவு கோபமாக இருந்தாலும் யாருக்கும் அதுபோல ஒரு சாபத்தை கொடுக்கக்கூடாது. ஆனால் இங்கே ஒரு பெண் தான் பெற்ற தகப்பனுக்கும் தான் கூட பிறந்த அண்ணனுக்கும் சாபம் விட்டுருக்காங்க. நான் இப்போ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறனோ, எந்த அளவுக்கு மனவேதனைப்படுறனோ அதே அளவுக்கு நீங்களும் கஷ்டப்படுவீங்க, இது என்னுடைய சாபம்னு சொல்லி அந்த பெண் சாபம் விட்டுருக்காங்க. ஆனால் அடுத்த கொஞ்ச நாள்லயே அவங்க அப்பாவும் அவங்க அண்ணனும் தன் கண்ணு முன்னாடியே நோய்வாய்ப்பட்டு இறக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு மனசுல ரொம்ப காயம் ஏற்பட்டிருக்கு. நான் தெரிஞ்சோ தெரியாமலையோ அப்படி சாபம் விட்டுட்டேன், தயவு செஞ்சு யாரும் அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி இவங்க ஒரு நெகிழ்ச்சியான பதிவை இணையதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த பெண்ணோட வாழ்க்கையில அப்படி என்ன நடந்துச்சு, எதுக்காக பெத்த தகப்பனுக்கும் கூட பிறந்த தம்பிக்கும் இவங்க சாபம் விட்டாங்க, அந்த சாபம் உண்மையாலும் பளிச்சுதா அப்படிங்கிறத பத்தி நீங்க கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உண்மையாலுமே நீங்களும் ரொம்ப மனசு நெகிழ்ந்து போயிடுவீங்க, மனசு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சரி வாங்க, அந்த பெண்ணோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
பொதுவா நம்ம மனசுல இருந்து உள் மனசுல இருந்து ஆத்மார்த்தமா சொல்ற ஒரு வார்த்தை சில சமயங்கள்ல அது அப்படியே பளிச்சிடும். அந்த சமயத்துல நம்ம கோபத்துல சொல்ற வார்த்தை கூட சில சமயங்கள்ல அப்படியே பளிச்சிடும். அப்போ நாம அப்படி சொன்னதால தானே இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி நாம இவ்வளவு விஷமான வார்த்தையை சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி நம்மளை நாமே வெறுக்கவும் ஆரம்பிக்க செஞ்சிருவோம். அப்படி ஒரு சூழ்நிலையில நான் மாட்டிக்கிட்டு வெகு நாட்களா மன உளைச்சல்ல இருந்து என்னையே நான் வெறுக்க ஆரம்பிச்சேன். அதை நினைச்சு தினம் தினம் அழுதுகிட்டு இருந்தேன். ஏன்னா என் வார்த்தைகளால சுட்டது என்னை பெத்த அப்பாவையும் என் அண்ணனையும் தான். வாசாப்புன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, அது உண்மைதானோ அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சது அந்த சம்பவத்துக்கு அப்புறமா. என்னோட வார்த்தையின் வலிமை என்ன என்பதை என் அப்பா மற்றும் என் அண்ணன் இறக்கும் போதுதான் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என் அப்பாவுக்கும் என் அண்ணனுக்கும் நான் பயங்கரமா வாசாப்பு விட்டுருக்கேன். அவங்க தவறு செய்யும் போதெல்லாம் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கேன். அந்த வார்த்தைகள் படியே அங்கு நடந்ததால அவங்க இறப்புக்கு என்னுடைய சாபமும் நான் சொன்ன வார்த்தைங்க தான் காரணமும் சொல்லி நான் மிகுந்த மன உளைச்சல தவிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய அப்பா நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல டெய்லியும் குடிச்சிட்டு வந்து எங்க அம்மா கிட்டையும் எங்க அண்ணன் கிட்டையும் சண்டை போடுவாரு. நான் இதை பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இப்படியே டெய்லியும் குடிச்சிட்டு வரீங்களே, உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி எங்க அப்பாவை கடுமையான வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிச்சேன். சில சமயங்கள்ல என்னுடைய அப்பாவை முகத்தை பார்க்கறதுக்கு மிகவும் பரிதாபமா இருக்கும்.
ஏன்னா என்னை பெத்தவராச்சே. இருந்தாலும் ஒரு பாச துளிகள் என் மனசுல ஒட்டிக்கிட்டு இருந்தால அவர் மேல பரிதாபப்பட்டாலும் அவர் நடந்துக்கிற செயல் எனக்கு பொறுக்க முடியாம என்னுடைய மனசுல இருந்து சுடு வார்த்தைகளை அள்ளி வீசிடும். அன்னைக்கு ஒரு நாள் என்னுடைய அப்பா பயங்கரமா குடிச்சிட்டு தெருவுல விழுந்து கிடந்தாரு. உடனே பக்கத்து வீட்டுக்காரங்களாம், ஏ உங்க அப்பா வந்து தெருவுல விழுந்து கிடக்குறாரு, போய் தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லவும் எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடுச்சு. எனக்கு மிகப்பெரிய அவமானம் ஆயிடுச்சு. அதனால அவரை கொண்டு வந்து வீட்டுல போட்டுட்டு அவர் தெளிஞ்சதுக்கு அப்புறம் எங்க அப்பாவை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சேன். இது போல தினமும் குடிச்சிட்டு வரீங்களே, குடிச்சிட்டு வந்தாலும் பரவாயில்ல, தெருவுல விழுந்து கிடக்குறீங்களே, எங்களுக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு. நான் ஒரு வயசு பொண்ணு வீட்டுல இருக்கேன், எனக்கு அவமானமா இருக்காதா? என்ன இன்னொரு வீட்டு கட்டி கொடுத்தாலும் பரவாயில்ல, என்னை வீட்டுல வச்சுக்கிட்டே இப்படி பண்றீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லைன்னு சொல்லி எங்க அப்பாவை கடுமையா பேசினேன். ஒரு கட்டத்துல எங்க அப்பா எங்க அம்மாவை அடிக்க ஆரம்பிச்ச உடனே நான் கோவம் தாங்க முடியாம எங்க அம்மா மேல உள்ள பாசத்தால எங்க அப்பாவை பயங்கரமா திட்டினேன். இது போல அடிக்கிறீங்களே பொம்பளைங்கள, உங்களுக்கு அறிவு இருக்கா? உங்க கையெல்லாம் விளங்காம போயிடும், நீங்க ஒரு நாள் படுத்த படுக்கையா போயிடுவீங்க, அப்ப யாரும் உங்களுக்கு தண்ணி ஊத்த மாட்டாங்க, நாங்க தான் உங்களுக்கு தண்ணி ஊத்தணும்னு சொல்லி எங்க அப்பாவை கடுமையா திட்டினேன். இதை கேட்ட என் அப்பா மிகவும் கண் கலங்கி போயிட்டாரு. உன்னை செல்லமா வளர்த்தேன், என்னை இப்படி சொல்றியேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாரு. இருந்தாலும் எங்க அம்மா மேல உள்ள பாசத்தால எங்க அப்பாவை கடுமையா திட்டிட்டேன். அதே போல என்னுடைய அப்பா ஒரு வாரத்துக்கு அப்புறமா படுத்த படுக்கை ஆயிட்டாரு. உடம்பு முடியாம போயிடுச்சு. ஒரு கட்டத்துல டாக்டர் எல்லாம் அவங்க அப்பா பொழைக்க மாட்டாரு, இருக்கிறது ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ தான், நீங்க பண்ணிக்கிங்கன்னு சொல்லி டாக்டர் எல்லாம் கையை விரிச்சிட்டாங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. நான் இப்படி சொன்னதால தானே எங்க அப்பா இப்படி ஆயிட்டாருன்னு சொல்லி எனக்கு குற்ற உணர்வு என் மனசுல அதிகமாயிடுச்சு. கடைசியா எங்க அப்பா சாகும் பொழுது என்னுடைய கையில தான் தண்ணி ஊத்தினேன். அவர் என் கையில தண்ணி குடிச்சிட்டு அவர் இறந்தே போயிட்டாரு. அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது எனக்கு மனசு ரொம்ப வெடிச்சு போயிடுச்சு. நான் இப்படி ஒரு விஷ சொல்ல எங்க அப்பா மேல பாய்ச்சிட்டேன்னு சொல்லி என் மனசு ரொம்ப குற்ற உணர்ச்சியில் தவிச்சுது. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என் அண்ணனும் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். குடிச்சிட்டு வீட்டுல வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டான். இதனால கோபத்துல என் அம்மாவும் எங்க அண்ணனை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் ஒரு கட்டத்துல எங்க அம்மாவிட்ட அவன் எங்கேயோ போய் தொலைட்டோம், அவன் இருக்க வேணாம், என் குடிச்சிட்டு வந்து உயிரை வாங்குறான்லன்னு சொல்லி எங்க அண்ணனை கடுமையா திட்டினேன். அதே போல எங்க அண்ணன் அடுத்த ஒரு வாரத்துல ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான். அந்த டைம்ல தான் எனக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சு. என்னுடைய கணவர்கிட்ட நான் இதை சொல்லி புலம்புனேன். நான் இது போல எங்க அப்பா கிட்ட சொன்னேன், எங்க அப்பா இறந்துட்டாரு. எங்க அண்ணனை பார்த்து சொன்னேன், எங்க அண்ணனும் இறந்துட்டாங்க. என்ன நினைச்சு எனக்கே பயமா இருக்கு. கோவத்துல என்ன பேசுறேன்னு தெரியாம பேசிட்டேன். ஆனா அது உண்மையில் நடக்கும் பொழுது என்னாலதான் நடந்துச்சோன்னு சொல்லி எனக்கு மனசு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லி நான் கடுமையான மன உளைச்சல் ஆளானேன். டாக்டர்கிட்ட போயிட்டு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். அந்த அளவுக்கு ரெண்டு வருஷமா அந்த மன உளைச்சல்ல இருந்து நான் மீண்டு வரவே இல்லை. என்ன அந்த மன உளைச்சல் தினம் தினம் சாகடிச்சது. இதை கவனித்த என்னுடைய கணவர், இதெல்லாம் உன்னுடைய தப்பு இல்ல, நீ ஏன் ஃபீல் பண்ற, நீ சொன்னதாலதான் அவங்க செத்துட்டாங்களா, அப்படிலாம் கிடையாது, ஒரு சில வார்த்தை சொல்லும் பொழுது ஒண்ணு நடக்கும், அதுக்காக நீ காரணம் ஆயிட முடியுமான்னு சொல்லி என் வீட்டுக்காரர் என்ன ஆறுதல் படுத்தினாரு. இருந்தாலும் எனக்கு மனசு ரொம்ப பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் மாதிரி நடந்துகிட்டேன். அந்த டைம்ல என் கணவர் ஒரு விஷயத்த சொன்னாரு, உங்க அப்பாவுடைய சாவுக்கும் உங்க அண்ணனுடைய சாவுக்கும் நீ காரணம் கிடையாது. பொதுவா நம்ம தமிழ் கலாச்சாரத்துல குடி அப்படிங்கிற வார்த்தை பெண்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா பெண்கள் நம்ம தமிழ் கலாச்சாரத்துல குடிக்கிறது கிடையாது. அவங்க ரொம்ப நேர்மையா பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப சுத்தமா இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அப்பாவோ ஒரு அண்ணனோ ஒரு கணவனோ குடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு டெய்லி வந்து சண்டை போட்டாங்கன்னா கண்டிப்பா எந்த பெண்களும் கண்டிப்பா கோவப்பட தான் செய்வாங்க. சில பெண்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி பொறுத்துக்கிட்டு போயிடுவாங்க. ஆனா சில பெண்கள் ரொம்ப நேர்மையா அதை எதிர்ப்பாங்க.
அதுல ரெண்டாவது ரகம் தான் நீனு. நீ ரொம்ப நேர்மையா இருக்கிற பெண்ணுங்கிறதால இதெல்லாம் உன்னால பொறுத்துக்க முடியல. அதனால அந்த கோபத்தோட வெளிப்பாடு தான் அந்த வார்த்தை. அதனால அந்த வார்த்தையால தான் அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி நீ நினைக்கிறது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி என் கணவர் எனக்கு ஆறுதலா இருந்தாலும் நான் சொன்ன வார்த்தைகளை தான் என்னுடைய அப்பாவும் என்னுடைய அண்ணனும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி குற்ற உணர்ச்சியில அழுது அழுது அவங்க ரெண்டு பேரும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என் எண்ணத்திற்கும் வார்த்தைக்கும் வலிமை இருப்பதை உணர்ந்து அப்பாவின் இழப்பிலேயே அதன் பின் எப்பொழுது கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விடாம அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று தனிமையில் அமைதியாக இருப்பேன். நல்லதை மட்டுமே நினைக்க ஆரம்பித்தேன். நல்ல வார்த்தைகளையே உதிக்க ஆரம்பித்தேன். பொதுவா பெரியவங்கள்ட்ட நம்ம கெட்ட வாக்கு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், அவங்க வாழ்க்கையில ரொம்ப அனுபவத்துல ரொம்ப முன்னோடியா இருப்பாங்க. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா கண்டிப்பா அவங்க அடி மனசுல இருந்து தான் சொல்லுவாங்க. அடி மனசுல இருந்து எந்த வாக்கு சொன்னாலும் அது பலிக்குன்னு சொல்லி அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு எந்த கோபம் வந்தாலும் யாரும் என்னை கோவப்படுத்தினாலும் கண்டிப்பா என் ஆள் மனசுல இருந்து யாரையும் திட்ட மாட்டேன், எந்த வார்த்தையும் பேச மாட்டேன். நான் தனிமையில இருந்து என்னுடைய கோபத்தை தணிச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட வந்து அன்பா பழகிக்கிட்டு இருக்கேன். என்ன இருந்தாலும் நான் ஆள் மனசுல இருந்து திட்டினதாலதான் என்னுடைய அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி எனக்கு இன்னமும் சின்ன உறுத்தல் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதனால யார் மேலையும் கோபம் இருந்தா கண்டிப்பா உங்க ஆள் மனசுல இருந்து திட்டாதீங்க, கண்டிப்பா அது உங்க மனசுக்கு பாதிப்பை உண்டு பண்ணுன்னு சொல்லி இந்த தோழி அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை இணையதளத்துல ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த தோழி சொல்றது சரியா தவறான்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.